ஆந்திர மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவராக YS Sharmila நியமிக்கப்பட்டுள்ளார். இதனால் அங்கு YS vs YS என தேர்தல் களம் புதுமையை சந்தித்துள்ளது. இதில் வென்று சக்திமிக்க பெண் தலைவர்களின் பட்டியலில் இடம் பிடிப்பாரா ஷர்மிளா? அவருக்கு முன் இருக்கும் சவால்கள் என்னென்ன? கடந்த 2009ஆம் ஆண்டு ஆந்திர முதல்வராக இருந்த YS Rajasekara Reddy விமான விபத்தில் உயிரிழந்தார். அவர் மறைவுக்கு பிறகு அவரின் குடும்பத்துக்கு, குறிப்பாக அவரின் மகனான ஜெகன்மோகன் ரெட்டிக்கு காங்கிரஸ் முக்கியத்துவம் கொடுத்து அவரை முதல்வராக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ரோசையாவை காங்கிரஸ் கட்சி ஆந்திர முதல்வராக்கியது. இதனால் அதிருப்தியில் ஜெகன்மோகன் ரெட்டி காங்கிரசிலிருந்து வெளியேறினார். அவர் நடத்திய ஓடர்பு பாத யாத்திரை ஆந்திர அரசியலில் அவரின் மைலேஜை கூட்டியது. அப்போது அவர் காங்கிரஸ் கட்சியின் செயல்பாடுகளை விமர்சிக்கவும் செய்தார். பின்னர் 2011ஆம் ஆண்டு YSR Congress என்னும் புதிய கட்சியை தொடங்கினார். கட்சி தொடங்கப்பட்ட ஒரு வருடத்திலேயே சொத்து குவிப்பு வழக்கில் ஜெகன்மோகனை CBI கைது செய்தது. எனவே அவருக்கு பதிலாக அவரின் அம்மா YS Vijayamma கட்சியை கவனித்துக் கொள்ள, அவரது தங்கை YS Sharmila அரசியலில் குதித்து ஜெகன் பாதியில் கைவிட்ட பாத யாத்திரையை தொடர்ந்ததால் மக்களிடம் வரவேற்பு பெற்றார். ஜெகன்மோகன் சிறையிலிருந்து வெளிவந்த பின்பு 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டார். அதில் எதிர்க்கட்சியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பின் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தார். இந்த நிலையில் அவருக்கும் அவரது குடும்பத்துக்கும் இடையில் ஏற்பட்ட மனஸ்தாபத்தில் YS Vijayamma, YS Sharmila ஆகியோர் YSR காங்கிரஸிலிருந்து பிரிந்தனர். 2021ஆம் ஆண்டு YSR Telangana என்னும் புதிய கட்சியை ஷர்மிளா தொடங்கினார். அதனால் 2023ஆம் ஆண்டு நடந்த telegana சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு தருவதாக அறிவித்தார். அந்த தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்று ஆட்சியையும் பிடித்தது. அதன் பின் தான் தொடங்கிய கட்சியை கலைத்துவிட்டு 2 வாரங்களுக்கு முன்பு மல்லிகார்ஜுனா கார்கே, ராகுல் காந்தி முன்னிலையில் காங்கிரஸில் இணைந்தார். பின் சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி ஆகியோரை சந்தித்தார். இந்த நிலையில் அவர் கட்சியில் இணைந்த 2 வாரங்களில் ஆந்திர மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். குறிப்பாக காங்கிரஸ் தலைவராக இருந்த ருத்ரராஜு பதவியிலிருந்து விலகிய அடுத்த நாளே அந்த பதவி ஷர்மிளாவிற்கு வழங்கப்பட்டுள்ளது. ருத்ரராஜு காங்கிரஸ் செயற்குழு சிறப்பு உறுப்பினராக நியமித்துள்ளது காங்கிரஸ் தலைமை. இதுகுறித்து YS Sharmila X தளத்தில், ஆந்திர மாநில காங்கிரஸ் கட்சி தலைவராக நியமனம் செய்திருப்பதால் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இதற்காக நான் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே, ராகுல் காந்தி, சோனியா காந்தி ஆகியோருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன் என பதிவிட்டிருந்தார். YS Sharmila Andhra மாநில காங்கிரஸ் தலைவராக நியமிக்கப்பட்டவுடன் அங்கு YS vs YS என தேர்தல் களம் மாறியுள்ளது.
அதில் ஷர்மிளாவுக்கு எதிர்நோக்கி இருக்கும் சவால்கள் என்னென்ன? இந்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமின்றி ஆந்திர மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தலும் நடக்கவிருக்கிறது. இதனால் ஷர்மிளாவின் நியமனம் முக்கியத்துவமானதாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஷர்மிளா தன் சகோதரருக்கு எதிராக தேர்தல் களத்தில் நிற்கிறார். ஒரே நேரத்தில் சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு அவர் உழைக்க வேண்டும். தேர்தலுக்கு இன்னும் 3 மாதங்கள் மட்டுமே இருப்பதால் அவரின் தேர்தல் வியூகங்கள் மற்றும் திட்டமிடல் என்ன என்பதை அரசியல் தலைவர்கள், அரசியல் விமர்சகர்கள் மட்டுமின்றி மக்களும் உற்று நோக்கி வருகின்றனர். அதேபோல் YSR குடும்பத்திலிருந்து ஆந்திர காங்கிரஸ் தலைமை பொறுப்பை ஏற்கும் இரண்டாவது நபர் என்னும் பெருமையை பெற்றிருக்கிறார் ஷர்மிளா. இதனால் அவர் தந்தையின் பெயரை காக்க தன் திறமையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் அவருக்கு ஏற்பட்டுள்ளது. YSR Rajasekar Reddy தலைவராக இருந்தபோது 2004, 2009 என அடுத்தடுத்த தேர்தலில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் ஆந்திர மாநிலத்தை கைப்பற்றியது. கடந்த 2014ஆம் ஆண்டு ஆந்திரா telegana பிரிவுக்கு பிறகு ஆந்திராவில் ஒரு தொகுதியில் கூட காங்கிரஸ் வெற்றி பெறவில்லை. இந்த ஒட்டுமொத்த களங்கத்தையும் ஷர்மிளா துடைத்தெறிவாரா என்பதுதான் காங்கிரஸ் மேலிடத்தின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இந்திய அரசியலில் விரல் விட்டு எண்ணும் அளவில்தான் பெண் தலைவர்கள் உள்ளனர். அதிலும் கட்சியின் தலைமையில் ஜொலித்த பெண் தலைவர்கள் சொற்பம்தான். இந்த நிலையில் இந்திய அரசியல் களத்தில் தன்னை சக்திமிக்க பெண் ஆளுமையாக நிலைநிறுத்திக் கொள்ள ஷர்மிளாவுக்கு கிடைத்திருக்கும் மிகப்பெரிய வாய்ப்பு இது. இதை 3 மாதங்களில் செய்ய வேண்டும் என்பது பெரும் சவால்தான். ஆந்திர மாநிலத்தில் வெறும் மண் குதிரையாக இருக்கும் காங்கிரசுக்கு புது வியூகங்கள் மூலம் உயிர் கொடுத்து எழச் செய்வாரா? சக்தி வாய்ந்த தலைவனாக மிளிரும் தன் சகோதரனை வீழ்த்தி வெற்றி வாகை சூடுவாரா ஷர்மிளா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.